Welcome to Sandhya's Cooking Channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி கிருத்திகை பூஜை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சில பேருக்கு சில டவுட் இருக்கும், இந்த ஆடி கிருத்திகை ரெண்டு வருது, நம்ம என்ன கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த நாளில் கும்பிடலான்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு ஆடி கிருத்திகையுமே நம்ம கும்பிடலான்னு இருக்காங்க. உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் கும்பிடுங்க. ஒரு வேளை நம்மளால் தலை குளிச்சிருவோம், எப்போ கும்பிட முடியாத சூழ்நிலை வரலாம், அதனால கூட நம்ம கும்பிடாமல் போயிடலாம். அதனால நீங்கள் முதல்ல ஆடியே கும்பிட்டுருங்க. ரெண்டாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் நீங்கள் அது கும்பிட பாருங்கள். நம்ம முருகருக்காக ரெண்டுமே கும்பிடுறதுல என்னங்க தப்பு இருக்குது? நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஆடி கிருத்திகையை நான் கும்பிடலான் இருக்கேன். அதாவது ரெண்டு ஆடி கிருத்திகை வருது. ஒன்று பார்த்திங்கன்னா ஜூலையில் 20ஆம் தேதியும் ஆடி 4லேயும் வருதுங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா ஆகஸ்டில் 31 ஆடியிலையும் 16 சனிக்கிழமை இந்த நாட்கள்லேயும் வருதுங்க. ரெண்டில் உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் கும்பிடுங்க. நான் ரெண்டுமே முயற்சி பண்ணலான் இருக்கேன். அதில் ஞாயிற்றுக்கிழமை இப்போ முதல் ஆடி 4ஆம் தேதி நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோ தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு டபுள் பலன் கிடச்ச நல்லது தானேங்க. அதனால் இப்போ நான் ரெண்டுமே பண்ணுறன்றதுனால இப்போ நான் இந்த ஃபஸ்ட்டு கிருத்திகை எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். வாங்க வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து அதில் நிறை குறைகள் எது இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லலாங்க. பாருங்கள், நான் வந்து நம்மளுடைய அம்மன் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதுக்கு பூவெல்லாம் நான் மாற்றிட்டு பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு இப்போது புது பூவெல்லாம் நான் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேங்க. நம்ம குலதெய்வத்துக்கு எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் பூவெல்லாம் வேறு ஃப்ரெஷ்ஷாக மாற்றிட்டேன். நம்ம அம்மன் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அவங்களுக்கு வந்துட்டு வேறு தாம்பூலம் மாற்றணும்னு சொல்லிவிட்டு நான் அதை இப்போ நான் ரெடி பண்ணி வைக்கிறேங்க. மல்லி இல்லை இன்றைக்கி, அதனால நான் அந்த பன்னீர் ரோஜாவும் அரளியும் வச்சு நான் அம்மனை அலங்காரப்படுத்தியிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம அம்மனுக்கு தாம்பூலம் ரெடி பண்ணோம் பார்த்திங்களா, அதுக்காக ஒரு தட்டு வச்சுட்டு வெத்தலை பாக்கு வச்சுட்டு, நான் ஏற்கனவே சொன்னது போல் தாங்க, வெத்தலை பாக்கு வச்சுட்டு அவங்களுக்கு மங்களகரமான பொருள் என்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம வச்சுட்டு, முடிஞ்சால் ஜாக்கெட் பிட்லாம் வைங்க, நான் வைக்கல. ஒரு ராஜகண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பூக்கள் வச்சுட்டு அப்புறமேட்டு வளையல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருவோம் அம்மாவுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இதெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்துட்டு நம்ம வாசப்படிக்கு வைக்கிற விளக்குலலாம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம தயார்படுத்தி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த இடத்துல வந்து வெத்தலை தீபம் வந்து நம்ம ஏற்றணும். அதுக்காக ஒரு ஈர துணியை கொண்டு நான் அந்த இடத்த ஃபுல்லாக வந்து சுத்தப்படுத்திக்கிட்டாங்க. அதுக்குள்ளே வாசலில் நம்ம வந்துட்டு விளக்கேற்றிட்டு வந்துடலாம். வாசலில் என்னால் முடிஞ்சதாக ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு நிலை வாசல்லையும் நம்ம துளசிக்கும் விளக்கு ஏற்றிருக்காங்க. இன்றைக்கி நல்லா காற்று அடிக்குதுன்றதுனால நான் வந்து இன்றைக்கி மூடி போட்டு வச்சிடலான் இருக்காங்க. பாருங்கள், நேற்று அவ்வளோவும் காற்று இல்லை, இன்றைக்கி நல்லா காற்று அடிக்குது எனக்கு. அதனால் வந்து நான் இன்றைக்கி இந்த மூடி போட்டே வச்சிடலாங்க. நம்மளுடைய விளக்கு, நிலைவாசல் விளக்கு, உள் விளக்கு, இந்த துளசிக்கு ஏற்றுற விளக்கு அஞ்சுமே நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ வெளியில் ஃபுல்லாக நம்ம ஏற்றி முடிச்சிட்டாங்க பாருங்கள். இது வந்து காற்றுல அணையாது. ஒரு 3 மணி நேரம் கண்டிப்பாக இது எரியுங்க. ஆனால் அந்த மூடியை மட்டும் தொடாதீங்க, கண்டிப்பாக ஹீட் ஆகும் நீங்கள் இந்த மாதிரி வாங்கியிருந்தீங்கன்னா. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு துளசியெல்லாம் பூக்கள் வச்சு அலங்காரப்படுத்தி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளோட உள்வாசல் விளக்கு ஜோடி விளக்கு ஏற்றுவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் நான் ஏற்றிட்டேங்க. அதுக்கப்புறம் வாங்க நம்ம பூஜை ரூமுக்குள்ளே போவோம். பூஜை ரூமுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் போல் விநாயகருக்காக முதல் விளக்கை ஏற்றிட்டு நம்ம குலதெய்வம் என்னவோ அதுக்காக ஒரு விளக்கு ஏற்றிடுவாங்க. அப்புறம் நம்ம அம்மனுக்கு வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா நெய் விளக்கு, நான் அதையும் ஏற்றிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நடுவீடு விளக்கும் அப்புறம் வந்து நம்மளுடைய மகாலட்சுமி தாயாருடைய விளக்கும் நான் ஏற்றிடுறேங்க. நீங்கள் விளக்கு எத்தனை ஏற்றிருந்தாலும் சரி, ஒன்று மட்டும் ஏற்றாதீங்க, ரெண்டும் ஏற்றாதீங்க, 3க்கு மேலே எத்தனை வேணால் ஏற்றுங்க. அது வந்து விளக்குங்கள் எல்லாமே ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம முருகருக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பிளேட் வச்சு முருகர் வச்சு பால் அபிஷேகம் தாங்க இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். உங்களால் முடிஞ்சதுன்னா 5 வகையில் எது வேணால் ஏற்றுங்க. நான் வந்து பால் மட்டும்தாங்க செய்கிறேன். பால் அபிஷேகம் நான் பண்ணும்போது ஒரு 5 o'clock இருக்கும். பால் அபிஷேகம் மட்டும்தாங்க நான் இப்போதைக்கு பண்ண முடிஞ்சதை நான் பண்ணுறேன். அபிஷேகம் பண்ணும்போது எப்போதும் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு சாம்பிராணியோ இல்லை ஊதுவத்தியோ ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணும்போது உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் இருக்கோ நினச்சிட்டே பண்ணுங்கள். மந்திரம் தெரிஞ்சால் மந்திரம் சொல்லுங்கள், இல்லைன்னா கூட பரவாயில்ல. சரவண பவான்னு சொல்லிவிட்டு ஒரு 6 முறை நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் தீபம் காமிச்சிட்டு நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை தண்ணி போட்டு சுத்தம் படுத்தாமல் பன்னீர் கொண்டு சுத்தப்படுத்திட்டு நல்லா தொடச்சிட்டு நீங்கள் வைங்க, நல்லா வாசமாகவே இருக்குங்க. நான் 5 வகை அபிஷேகம் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சிருக்கேன். நான் திரும்ப பண்ணுறேங்க. அவ்வளோதாங்க. நம்ம வேல் வந்து இப்போ நல்லா பன்னீர் கொண்டு சுத்தப்படுத்திட்டு அதுக்கு குங்குமம் மஞ்சள்லாம் நான் வச்சு முடிச்சிட்டேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சுட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை அந்த முனையில் வச்சுருங்க. எப்போதும் வந்து கூர்மையாக இருக்கிறத நம்ம வைக்கக்கூடாது பூஜையில், அது ஆயுதமாக மாறிடும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த முனையில் பார்த்திங்கன்னா கூர்மையான பகுதியில் நீங்கள் ஒரு எலுமிச்சை பழத்தை சொருகி வச்சு ஆகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சந்தனமாவது கொண்டு அந்த முனையில் வச்சு விட்டுருங்க. அப்போ தாங்க அது நம்மளுக்கு காக்கும் கடவுள்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். இல்லைன்னா அது ஆயுதமாக தாங்க இருக்கும். நான் பாருங்கள் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு மனை ரெடி பண்ணியிருக்கேன். நானே தயார்படுத்தினதுங்க. அது பெயிண்ட் அடித்து அதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து சரவண பவன் சொல்லிட்டு ஒரு கோலம் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு சற்குணம் கோலம் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அதையும் போடுங்க. நான் வெறுமனே சரவண பவன் மட்டும் போட்டுட்டு அதுக்கும் நான் ஒரு 5 விளக்கு பெயிண்ட் அடித்து வச்சுருந்தேன். புதுசாக அகல் விளக்கு வாங்கி அதோட ஓம் விளக்கும் சேர்த்துட்டு நம்ம முருகருடைய குட்டி முருகர் வேல் இருக்கார் பார்த்திங்களா, அவரையும் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டு நான் தீபம் ஏற்றிட்டேங்க.
என்னோடய பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி தாங்க நான் விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமேட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய் பவுட்ரு போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். பிரசாதமாக பார்த்திங்கன்னா இப்போ மணி 5 மணின்றதுனால நான் இப்போ எதுவும் சமைக்க முடியலைங்க. அதனால நான் வந்துட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். அப்புறம் ஈவினிங் வந்து பூஜை பண்ணுறதா இருந்துச்சுன்னா இதெல்லாம் பால் பாயசம் வச்சு நான் பூஜை பண்ணிவிடுவாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டுட்டு கற்பூரம் காமிச்சிட்டு நம்ம வேண்டுதலை வச்சு பூஜை பண்ணி முடிக்கிறதாங்க. நான் அது வந்து நான் வீடியோ எடுக்க மாட்டேன். அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நல்லபடியாக ஆடி 4ஆம் தேதி நான் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.